இன்றைய உலகில் பலர் வெற்றிக்காக குறுக்கு வழிகளை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான மகத்துவம் நேர்மையும் நேர்த்தியுமே என்பதைக் கற்றுத்தரும் கதை இது. அதற்கு முன் திருக்குறள்: குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. அர்த்தம்: ஒருவன் நேர்மையாகவும் குற்றமில்லாமல் வாழ தனது குடும்பத்தை தக்க வைத்துப் பேண அவர் சமூகத்தின் மதிப்பையும் அன்பையும் பெறுவார். பொருள் விளக்கம்: நேர்மையான வாழ்க்கை. மனிதன் எந்தவித மோசடியும் இல்லாமல் வாழ வேண்டும். குடும்பப் பொறுப்பு. குடும்பத்தினரை நேர்மையாக வளர்த்தல் மிக முக்கியம். சமூக ஒப்புதல். ஒரு நெறிமுறை சந்த வாழ்க்கை வாழுபவரை உலகமே மதிக்கும். Thiruvalluvar இந்த குறளின் மூலம் நேர்மையும் பொறுப்பும் சமூகத்தில் ஏற்படும் மரியாதையும் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்துகிறார். நாம் அறநெறியில் வாழ்ந்தால் உலகமே நம்மை வலம் சூழ்ந்து நிற்கும். சரி, கதைக்கு செல்வோமா? நேர்மையின் வெற்றி. கிருஷ்ணன் ஒரு சிறிய கிராமத்தில் குடியிருந்தான். அவன் ஒரு சிறிய கடையை நடத்தி நேர்மையாகவே வாழ்க்கையை நடத்தி வந்தான். கிருஷ்ணன் மட்டும் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நேர்மையை விட்டுக் கொடுக்கவில்லை. அவனது மனைவி சரளா பலமுறை கேட்டாள், கிருஷ்ணா, எல்லோரும் வேகமாக பணக்காரராகிறார்கள். ஆனால் நாம் மட்டும் இன்னும் சிரமப்படுகிறோம். ஏன் சற்றே சாமர்த்தியமாக நடந்து கொள்ளக்கூடாது? ஆனால் கிருஷ்ணன் எப்போதும் அமைதியாகச் சிரித்துவிட்டு சொல்லுவான், சரளா, வாழ்க்கையில் கடினமான தருணங்கள் வரும். ஆனால் நேர்மையாக வாழ்ந்தால் நம் மனசாட்சி எப்போதும் அமைதியாக இருக்கும். சில நாட்களில் செய்தி நிலையங்கள் ஒரு முழு பனி புயல் நகரை தாக்கவிருக்கிறது என அறிவித்தன. நகரம் முழுவதும் பனியில் மூடப்பட்டது. சாலைகள் அடைக்கப்பட்டன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பருவநிலை மிகவும் குலைந்தது. மக்கள் வீடுகளில் அடைந்து தங்களை பாதுகாக்க அத்தியாவசிய பொருட்கள் தேடினார்கள். வியாபாரிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உணவு மற்றும் பொருட்களுக்கு இரண்டு மடங்கு விலை வைத்தனர். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் தன்னுடைய பொருட்களை வழக்கமான விலைக்கே விற்றான். மற்ற கடைக்காரர்கள் அவனைச் சிரித்துப் பார்த்தார்கள். இவன் என்ன புத்திசாலித்தனம் இல்லாதவனா? இந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒருவரும் பேசினார். பெரிய வருமானம் இல்லாததால் கிருஷ்ணனுக்கு சற்றே மனசே தளர்ந்தது. ஆனால் அவன் தன்னுடைய நேர்மையான கொள்கையை விட்டுவிடவில்லை. திருப்பம். அடுத்த வாரம் ஒரு பெரிய வணிக முதலாளி கிராமத்துக்கு வந்தார். அவருக்கு இந்த கிராமத்தில் ஒரு புதிய கடையை திறக்கத் திட்டம் இருந்தது. நான் ஒரு நேர்மையான மற்றும் நம்பகமான மனிதரை தேடிக்கொண்டிருக்கிறேன். யாரையும் பரிந்துரைக்க முடியுமா? கிராமத்திலிருந்த ஒவ்வொருவரும் ஒரே குரலாக கூறினர், நேர்மையான கிருஷ்ணனே உங்களுக்கு தகுதியான மனிதர். முதலாளி கிருஷ்ணனை சந்தித்து அவருக்கு அந்த கடையின் மேலாளராக வேலை கொடுத்தார். உலகமே உறவாக மாறியது.
கிருஷ்ணன் ஒரு காலத்தில் ஒரு சிறிய கடை வைத்திருந்த சாதாரண மனிதன். ஆனால் இப்போது அவனுடைய நேர்மை காரணமாக அவனுக்கு அனைத்து கிராமத்தினரும் ஆதரவாக நின்றனர். இதை உணர்ந்த கிருஷ்ணன் அந்த நாள் இரவு மனைவியிடம் சொல்லிக் கொண்டான். நான் இந்த கிராமத்தில் பிறந்தவன் மட்டுமல்ல, இப்பொழுது இந்த கிராமமே என் குடும்பமாக மாறிவிட்டது. அந்த வேளையில் அவனுக்கு Thirukkural ஞாபகம் வந்தது. குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. பாடம்: நேர்மையானவனை உலகமே மதிக்கும். கஷ்டங்களை கடந்து நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் வாழ்வு ஒரு நாள் உறுதியான வெற்றியை தரும். நன்றி.